ஹலோ மக்களே, இப்போ நம்ம நாத்துலா போகிற வழியில் இங்கே ஃபஸ்ட் கிளாஸ் வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல சில டிஃபன் சாப்பிட்டோம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். நாத்துலா போகிறதுக்கு டிரைவர் வந்து பர்மிட்டை வாங்க போயிருக்காரு. இடையில நாங்கள் டீ சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணலான்ட்டு வந்து பார்த்தா இங்கே செம்ம வியூ இங்கே இருக்குது.
நாங்கள் இந்த வண்டியில தான் சைனா பார்டர் போயிட்டுருக்கோம். இந்த பார்டர் யாராவது போகிறோம் பாருங்க, ஆளுங்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. So permit, so Sikkim government, so permit paper கொடுத்த. ஸோ சிக்கிம் கவர்மெண்ட்டை பர்மிஷன் வாங்கிட்டோம்.
நாதுலா கணவாய் என்பது இமயமலையில் உள்ள ஒரு கணவாய். இது இந்தியாவின் சிக்கிம் மாநிலத்தையும் சீனா பகுதியையும் இணைக்கிறது.
இன்னும் நாத்துலா 30 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ சென்டரில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டை கவர் பண்ணிட்டு போகலான்ட்டு. ஸோ எல்லாமே இறங்கி இந்த வியூ பாயிண்டில் பார்த்துட்டு வராங்க. So wonderful view point from here.
Gangtok இந்திய மாநிலமான சிக்கிமின் தலைநகரம் மற்றும் அதிக மக்கள் தொகை நகரமாகும். இது இமயமலையின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது. இது ஒரு கோடை குடியிருப்பு இடமாக விளங்குகிறது. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு 1975ஆம் ஆண்டு இந்தியாவுடன் சேரும் வகையில் சிக்கிம் தனி நாடாகவே இருந்தது. அப்போது அதன் தலைநகரமாக கேங்டாக் விளங்கியது.
Welcome to Nathula. Welcome to Mansarovar Yatra.
Nathula கணவாய் என்பது இமயமலையில் உள்ள ஒரு கணவாய். இது இந்தியாவின் சிக்கிம் மாநிலத்தையும் சீனா பகுதியையும் இணைக்கிறது. இது கடல் மட்டத்திலிருந்து 4310 மீட்டர், அதாவது 14,140 அடி உயரத்தில் அமைந்துள்ள ஒரு சுற்றுலா இடமாகும். நாதுலா கணவாய் என்றால் தீபத்திய மொழியில் நாது என்றால் கேட்கும் காதுகள் என்றும் லா என்றால் கணவாய் என்றும் பொருள். இக்கணவாய் சிக்கிம் தலைநகர் கேங்டாக்கிலிருந்து 54 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்தியர்கள் மட்டுமே இக்கணவாய்க்கு செல்ல முடியும். இவ்விடத்திற்கு செல்லும் முன்பு அனுமதி சீட்டு பெற்றே செல்ல முடியும். அனுமதி சீட்டு பெறுவதற்கு ஆதார் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் அல்லது பாஸ்போர்ட் நகல் மட்டுமே கண்டிப்பாக இருக்க வேண்டும். அனுமதி சீட்டு பெறுவதற்கு ரூபாய் 200 மட்டுமே வசூலிக்கிறார்கள். நாதுலா இறுதியில் சென்றால் ஆக்சிஜன் அளவு குறையும் என்பதால் பச்சை கற்பூரம், சிறிய அளவு உள்ள ஆக்சிஜன் சிலிண்டர்கள் ரூபாய் 2000க்கு செல்லும் வழியில் விற்பனை செய்கிறார்கள்.
Welcome to Nathula. இப்போ எங்க இருக்கோம்?
நாத்துலால இருக்கிறோம். இந்த சைடு சைனாக்கு வந்து சேர்ந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே போய் பார்க்க போகிறோம்.
பிரீத்திங் ப்ராப்ளம், அதாவது ஆஸ்மா உள்ளவர்கள் கண்டிப்பாக செல்வது தவிர்ப்பது நல்ல.
காத்தால 7 o'clock கிளம்பணும். இப்போ 1 o'clock ஆகுது. இங்கே வந்து 2 degrees மேலே இங்கே நாத்துலால. அங்கே பார்த்தீங்கன்னா சைனா தெரியுது பாருங்க. நேராக பார்த்தீங்கன்னா இந்த மலை, அதுதான் சைனா. இதெல்லாம் சைனா, இது இந்தியா.
இந்த ஃபிளாக் தெரியுது.
ஸோ இந்தியா சைனா பார்டரில் இருக்கிறோம். நம்ம பார்டரில் இருக்கிறோம்.
இந்தியா சைனா பார்டர்ல இருக்கோம். ஸோ இது பார்க்க வேண்டிய இடம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நாத்துல வந்தீங்கன்னா இந்த ஐஸ் கட்டியில் எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க.
Hi, I am Deepak from Chennai. நாங்கள் எல்லோரும் நாத்துலாக்கு டூர் வந்திருக்கோம். இங்கே நிறைய ஐஸ் கட்டி இருக்குது, ஜாலியாக விளையாடுறோம்.
இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து once in a life time வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்தோ சைனா பார்டரில் இருக்கோம் இப்போ நாங்கள். இந்த சைடு இந்தியா இருக்குது, அந்த சைடு சைனா இருக்குது. ஸோ எல்லாரும் மக்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும். இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்துட்டு அவங்களுக்கும் கிடைக்கணும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வாங்க.
எங்கேருந்து வர சொல்லு.
எங்கேருந்து
சரி, ஐஸ்ல எப்படி விளையாட நல்லா இருக்கா? ரொம்ப ஜாலியா விளையாண்டேன்னு சொல்லு.
சத்தமா சொல்லு. ஜாலியாக விளையாடணும்.
ஜாலியாக விளாட்ணும்.
அப்புறம் கிளவுட்ஸ் எப்படி இருக்கு?
ஜாலியா விளையாடு.
நல்லா இருக்கு.